நம்பிக்கை என்பதுதான் அந்த விளக்குக்கு தேவைப்படும் எண்ணெய். திருமுழுக்கு என்பொழுது நமக்கு ஒரு விளக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த விளக்கை நாம் எரிய விட வேண்டும். எதில் எரிய விட வேண்டும்? அந்த விளக்கின் எண்ணெயும் அந்த ஒளியும் எது என்றால் அந்த நம்பிக்கை தான். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திறவுகோல் கடவுளின் குடும்பம். அந்த கடவுளின் குடும்பத்தின் மீது உள்ள நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். வெறும் விளக்கு இருந்து புண்ணியமில்லை, வெறும் திருமுழுக்கு பெற்று புண்ணியமில்லை. அந்த திருமுழுக்குடன் என்ன இருக்க வேண்டும்? அந்த நம்பிக்கையும் இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாதவரிடம் சென்று நான் அதே வார்த்தையை பயன்படுத்தி திருமுழுக்கு கொடுத்தால் அது திருமுழுக்கே ஆகாது. அதனால்தான் அது பாகால் ஆவி கொடுத்த விளக்கு என்று சொல்லி. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் விளக்கு கொடுக்கப்படுகிறது அல்லவா, அதுதான் பாகாலாவியின் திருமுழுக்கு. ஏனென்றால் பாகாலாவியின் திருமுழுக்கை பெறுபவர்களுக்கு கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கையே இருக்காது. நீங்க வேண்டுமானால் அநேக குருக்கள் ஆயர்கள் இதை பார்ப்பீர்கள் என்று நம்புகிறேன், இதை கேட்பீர்கள் என்று. நீங்கள் அந்த திருமுழுக்கு சடங்கு நூலை எடுத்து வாசித்து பாருங்கள். அறிமுகம், திருமுழுக்கு என்றால் என்ன என்று அறிமுகம் கொடுக்கப்படும் பொழுது அங்கே தெளிவாக சொல்லப்படுகிறது, இது வந்து குடும்பத்தில் சேர்ப்பதற்கான ஒரு உடன்படிக்கை செய்யும் செயல். ஐயா, நான் குடும்பத்தை நம்பல, அது அப்புறம் அப்படியே அதை உடன்படிக்கை ஆகும். அதுதான் அவர்கள் குடும்பத்தை நம்பாதவர்களும் அதே வார்த்தையை பயன்படுத்தி திருமுழுக்கு கொடுக்கிறார். இறந்து விட்டார் அற்பு அமலோற்பநாதர் என்ற ஒரு ஃபாதர் எங்கள் வீட்டில் அடிக்கடி ஜெபம் நடத்துவார். அதனால் அவரோடு பல முறை உரையாடல் நடக்கும். அதில் இந்த வாதம் அடிக்கடி எழும். அவருக்கும் எனக்கும் இடையே ஒரு பகை கூட எழும். ஏனென்றால் அவர் அருங்கொடை இயக்க குரு. அப்பொழுது பர்க்மான்சுடைய பிரச்சனை இல்லாததால் அவர் ஜெபம் நடத்துவதில் சில பிரச்சனைகள் அவ்வளவாக இல்லாமல் இருந்தது. அதனால் அனுமதித்திருந்தோம். கை ஓட்டுகிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று இங்கே வந்து வேறு இடம் கிடைப்பா கிடைக்காதால் நம் இல்லத்தில் வந்து ஏதோ ஜெபம் சொல்லி கொண்டிருப்பார். அப்பொழுது இந்த கருத்தை சொல்லும்போது அவர் உடனே எதிர்த்து வாதாடுவார். என்ன வாதாடுவார்? அதெல்லாம் இல்லை, இந்த வார்த்தைகளை சரியாக உச்சரித்து விட்டால் அது இங்கே திருமுழுக்கு கொடுத்தாயிற்று என்று திருச்சபை சொல்கிறது, அதுதான் நாம் நம்ப வேண்டும் என்றார். ஜேம்ஸ் ஃபாதரும் அதுதான் சொன்னார். கிட்டத்தட்ட ஜேம்ஸ் ஃபாதரை சொன்னான் அல்லவா, எங்களுடைய சபைக்கு எல்லா விதமான துரோகம் செய்தார் என்று. அதுவும் அவரும் இதைதான் வாதாட பார்த்தார், நம்பிக்கை தேவையில்லை என்பது போல். இது போன்று பல குருக்கள் இருக்கிறார்கள். அறகுறையாக திருச்சபையின் சட்டங்களையும் கோட்பாடுகளையும் படித்துவிட்டு ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு மறுபகுதியையும் சேர்த்து பார்க்காமல் இருக்கக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தான் இந்த ஓமையில் உள்ள அந்த முன்மதி இல்லாத அந்த ஐந்து தோழியர்கள் போன்றவர்கள். இவர்கள் நம்பிக்கையை குறித்து கவலைப்படுவதில்லை. என் கையில் விளக்கு இருந்தால் போதும், விளக்கோடு தானே வர சொல்லியிருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு போகிறார்கள். ஆனால் இந்த விளக்கை ஏன் எடுத்துட்டு வர சொன்னார் என்றால், அந்த இருட்டும் வேளையில் ஒளி தேவைப்படுகிறது. என்ன ஒளி? நம்முடைய அடையாளத்தை காட்டும் ஒளி தேவைப்படுகிறது. எனவே அந்த அடையாளத்தை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். நாம் அதை காட்டினால்தான் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக உள்ளே அழைத்து செல்லப்படுவோம். உள்ளே போறதுன்னா என்ன? அந்த உறவை பெறுதல். கணவன் மனைவி உறவை பெற்று அந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக சேருதல். இதுதான் உண்மை. தோழியர் கீழியர் நம்ம பேர்லாம் மாத்திருக்கிறாங்க. ஏன்னா அஞ்சு மனைவின்னு சொன்னா அசிங்கமா இருக்குங்கிறதுனால இந்த செழு வலிமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் அந்த அசிங்கம் என்பது வளமைக்கு எதிரான செயல சொல் என்பதால் அதை தோழியர்கள் என்றெல்லாம் மாற்றி இருக்கிறார்கள். தோழியர்கள் என்று வேற ஏதோ சொல்ல பார்க்கிறார்கள். உண்மைதான். உறவு பெற இருக்க பத் இருக்கக்கூடிய பத்து நபர்கள் போகிறார்கள். அந்த உறவு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடையாளம் தேவை. ஏனென்றால் அப்பொழுதெல்லாம் நீங்கள் விவிலியத்திலே பார்த்திருக்கலாம், இரு ஆளை மாற்றி விடுவார்கள். அந்த ஆசிர் கொடுக்கும் பொழுது அந்த கண்ணு தெரியாதவனிடம், வயதானவர் கண்ணு தெரியாத மாதிரிலாம் இருந்தா மாத்தி உட்கார வச்சு ஆசிரியரை வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படின்னு என்ன அப்படின்னா அந்த உறவு மாத்தி உட்கார வச்சு ஆளை ஏமாத்தி இங்க இப்பவும் நடக்கிறது. எங்க வீட்டுல கூட நடந்துச்சுன்னு வச்சுங்க, எங்களுடைய மாமனார் வீட்டுல நடந்தது. நான் பார்த்தது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சது இந்த பொண்ணை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு குறை கூறுவார்கள். சரியா? குறை கூறி என்ன சொல்வார்கள்? எங்களை ஏமாற்றி விட்டார்கள். அது போன்ற ஒரு நிலைதான் இங்கே. ஏமாந்து விடக்கூடாது. ஏன் ஏமாந்து விடக்கூடாது? அந்த அந்த மாப்பிள்ளை அந்த பெண்ணுக்கு உறவு தர இருக்கிறார். நிரந்தரமாக நிலை நித்தியத்திற்கும் என்று சொல்லாத சாகும் வரை அந்த உறவை பெற்ற நிலையில் அந்த பெண் வாழப்போகும் பொழுது சரியான நபருக்கு அந்த உறவு சென்று அடைய வேண்டும், பெற வேண்டும், அந்த உறவை சரியான நபர் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் இந்த ஆள் மாறாட்ட ஆள் மாறாட்டம், ஆளை மாற்றிவிடும் வேலையை செய்துவிடக்கூடாது என்பதற்காக சில சடங்கு முறைகள் எல்லாம் வைத்திருப்பார்கள். அதுபோன்று அவர் சொன்ன அந்த ஓமையில் அந்த அந்த நாட்டின் கலாச்சாரத்தின்படி என்னன்னா, இந்த அடையாளம் அடையாளம் பார்த்து அதன் பின்பு இரவில் உள்ளே அழைத்து செல்லும் சடங்கு இருந்திருக்கிறது. எனவே இந்த அடையாளம் காட்டுவதற்கு தேவையான விளக்கு, இது எண்ணெய் தேவை. விளக்கு மட்டும் எடுத்து சென்றால் போதாது. வெளிச்சத்தோடு தான் மணமகன் வர வேண்டும் என்று அவசியம் இல்லை. இருட்டிய பிறகும் வரலாம். இருட்டிய பிறகு வந்தால் என்ன தேவைப்படும்? அந்த ஒளி தேவைப்படும். ஒளிக்கு என்ன வேண்டும்? எண்ணெய் வேண்டும். விளக்கும் வேண்டும், எண்ணெய் வேண்டும். விளக்கு மட்டும் இருந்தால் போதாது, எண்ணெய் மட்டும் இருந்தாலும் போதாது, இரண்டும் வேண்டும். அதனால்தான் என்ன சொல்கிறோம், திருமுழுக்கு வேண்டும், ஆனால் திருமுழுக்கு மட்டும் போதாது. அதன் பிறகு அந்த திருமுழுக்குக்கு உயிர் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் அடையாளங்கள் வேண்டும். அதுதான் நற்கருணை ஆண்டவரை புசிக்கும் செயல். நாம் நற்கருணை ஆண்டவரை புசிக்கும் பொழுது கடவுளின் குடும்பத்தை நம்புகிறோம் என்று காட்டுவதற்காக தான் புசிக்கிறோம். இப்பொழுது கொஞ்சம் மாறிடுச்சு. அருங்கொடை இயக்கத்தினர் வந்து அதெல்லாம் மாத்திட்டாங்க கொஞ்சம். முன்பு அருங்கொடை இயக்கம் வருவதற்கு முன்பு ஒருவர் நற்கருணையை புசித்து விட்டாலே, நற்கருணை நம்பி வாழ்ந்தாலே அவர் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறார் என்பது பொருளாக இருந்தது. இப்பொழுது அருங்கொடை இயக்கம் வந்த பிறகு என்ன நடந்து விட்டது என்றால், நற்கருணையையும் புசிக்கலாம், எது இல்லாமல், நம்பிக்கை என்ற அந்த எண்ணெய் இல்லாமல். அதாவது போலி எண்ணெயையும் நான் எடுத்துக்கொண்டு வருவேன். பாட்டில் எண்ணெய் இருக்கும், ஆனால் அந்த எண்ணெய் அந்த திரியை எரிய வைக்காது, அதுக்கு உயிர் கொடுக்காது அந்த திரி. அது போன்று போலியான எண்ணெயை எடுத்துக்கொண்டு வருபவர்கள் தான் அருங்கொடை இயக்கத்தினர். அவர்களிடம் விளக்கும் இருக்கும், எண்ணெய் பாட்டிலும் இருக்கும். அது முன்னே பார்க்கும்போது எண்ணெய் இருப்பது போன்றும் தெரியும். ஆனால் அந்த எண்ணெய் ஊற்றினால் அது எரியாது. எண்ணெய் என்று சித்த வைத்தியத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது. அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காயக்கல்பத்துக்கு பல பேர் இருக்கிறது போல் அந்த கருநெல்லி என்றெல்லாம் இருக்கிறது அல்லவா, அதுபோல் கருநெல்லி, தாய்ப்பால், புளிப்பால் போன்ற பல பெயர்கள் இருக்கின்றன. அதுல எண்ணெய் என்று ஒரு வார்த்தையும் வரும். எண்ணெய் எண்ணெய் எடுத்து விடணும். ஏனென்றால் அது ஒரு ஒரு நிலையில் அமுரி நிலையை மாறி, அமுரி என்பது நீத்து போன தண்ணி போல இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அதே காயக்கல்பம். அதே அமுரி இன்னும் கொஞ்சம் கெட்டியாச்சுன்னா எண்ணெய் போன்றே இருக்கும். பார்ப்பதற்கு ரெண்டு வித்தியாசமே தெரியாது. கொல கொலன்னு அது எண்ணெய் கட்டியத்திலே இருக்கும். வீடியோ காட்ட முடியல, இருந்தா முழுதா காட்டியிருப்பார். அந்த எண்ணெய் பக்குவத்தில் இருக்கும் அந்த இதை நிலைதான் எண்ணெய் என்பார். அது போன்று ஏதோ ஒரு திரவத்தை பாட்டில ரொப்பிக்கிட்டு அங்கே வரக்கூடியவர்கள் தான் இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள். இவர்களிடம் எண்ணெய் பாட்டில் இருந்தாலும் அந்த எண்ணெய் அந்த இடத்தில் பயன்படாது. ஏனென்றால் அதில் அந்த நம்பிக்கை இல்லை. அந்த என்ன இருக்கு, அந்த வெறும் டூப்ளிகேட் எண்ணெய்ங்கிறது நம்பிக்கை இல்லாமல் நற்கருணையை புசிக்கும் செயல். இதுதான் டூப்ளிகேட் எண்ணெய். இதுதான் அருங்கொடை இயக்கத்தினர்கள் விநியோகம் செய்து அனைவரும் இதை எடுத்துச் செல்லுங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று கடவுளுக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் புரியாதுதான். பாஸ்கர் என்ன பிரபாகரன் பாடர் மறைவுரை ஆற்றும் பொழுது ஏன் நான் ஆச்சரியப்பட்டேன் என்றால், அவர் ஒரு அருங்கொடை இயக்க பாதர் என்று பார்த்திருக்கிறோம். வேளாங்கண்ணியில் அதுவரை இவர் செல்லும் வரை இல்லாத அந்த அருங்கொடை இயக்க ஜெபங்களை இவர் தான் அறிமுகப்படுத்தி அங்கே அந்த தியானங்கள் எல்லாம் நடத்தி அருங்கொடையை வளர்க்க அன்னையின் திருத்தலத்தை பயன்படுத்தினார் என்பதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இப்படி ஒரு அருங்கொடைத்தை அருங்கொடை இயக்கத்தை வளர்க்கக்கூடிய ஒரு குரு எப்படி நற்கருணை நம்பிக்கையை கொண்டு வந்து வைத்தார் என்று பார்த்தால், இவர் இந்த கதையை தான் சொல்லியிருக்கிறார், இவர் இந்த நம்பிக்கையோடு சொல்லவில்லை என்பது எங்கே தெரிகிறது? இந்த பகிர்வை குறை சொல்லும் பொழுது தெரிந்துவிட்டது. நம்பிக்கையை நாம் பகிர்ந்து கொள்வது, நம்பிக்கையை நாம் நம்பிக்கையில் நிலைத்து நின்று வெற்றி பெறுவதுதான் இந்த வாழ்க்கையின் நோக்கம். நான் வெற்றி பெற்று சென்ற பிறகு மணி அடித்து விடுகிறார்கள், இனி எனக்கு எழுதுவதற்கு நேரம் இல்லை என்று இருக்கக்கூடிய காலத்தில் எனக்குள்ள நம்பிக்கையை தூக்கி இன்னொருத்தர் கொடுக்கலாமா? அவன் மனம் திரும்பாதவன். அங்கே பார்க்கிறான் தீர்ப்பு நாளின் பொழுது, ஓஹோ, நற்கருணை நம்பிக்கைக்கு தான் இங்கே தீர்ப்பு கிடைக்கிறதா, நிலைவாழ்வு அதற்கு தான் கொடுக்கிறாரா கடவுள், நான் எனக்கு தெரியாமல் போய்விட்டது, கடவுளின் குடும்பத்தை நம்பும் செயலை வைத்துதான் தீர்ப்பு கொடுக்கிறாரா, நான் ஏதோ வளமையான நல்ல கருத்துக்களை செயலில் காட்டியவர்களுக்கு தான் கொடுப்பார் என்று நம்பி வாழ்ந்து என் வாழ்க்கையை வீணாக்கிவிட்டனே என்று தெரிந்த பிறகு அவன் ஓடிச் சென்று, ஐயா எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்டார். அந்த வேண்டுதல் நிறைவேறுமா? இப்பொழுது வேண்டலாம். எப்பொழுது? உண்மை வெளிப்படுவதற்கு முன்பு என்ன வேண்டலாம்? இறந்தவர்களுக்காக நாம் வேண்டலாம். அவர்கள் நம்மிடம் கேட்கலாம், எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் நம்மிடம் கேட்கலாம். ஆனால் தீர்ப்பு இன்னதுதான் என்று தெரிந்த பிறகு பெரியார் ஒடியாந்து, ஐயா நான் தெரியாம சொல்லிட்டேன், கடவுள் இல்லைன்னு நான் அப்ப தெரியாம சொல்லிட்டேன், ஆனால் இப்ப நான் கடவுள் இருக்குன்னு சொல்றேன், எனக்கு ரெண்டு நன்மையை கொடு, எனக்கு திருமுழுக்க கொடு என்று அவர் கேட்பாரானால் திருச்சபை கொடுக்க முடியுமா? தெரிந்த பிறகு கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் திருச்சபைக்கு அந்த அதிகாரம் கூட இருக்கான்னு தெரியாது. சரியா? அது பிடுங்கப்பட்டுவிடும், அது கடவுளிடம் சென்றுவிடும். இயேசு உள்ளே இருக்கும், நற்கருணைக்குள் இருக்கும் வரைதான் திருச்சபைக்கு அதிகாரம். நற்கருணையிலிருந்து வெளிப்பட்டு விட்டால், இன்று வருகிறது அல்லவா இரண்டாம் வாசகத்தில் இயேசு வரும் நாளை குறித்து சொல்லப்படுகிறது. அது நற்கருணையிலிருந்து வெளிப்படும் நாள். நற்கருணையில தான் இவ்வளவு நாள் இருந்தார் என்று உலகத்திற்கு காட்டிவிட்டால், அதன் பிறகு ஒருவர் சென்று திருமுழுக்கு பெறுவதும் அது நற்கருணை புசிப்பதும் நம்பிக்கையின் அடையாளமாக இருக்காது. அது நம்பிக்கையில்லை பார்த்த பிறகு என்னன்னா, அதுதான் அவன் அடுத்த எழுதுன கேட்கறது மாதிரி கொஸ்டின் பேப்பரை பார்த்த பிறகு புக்கை எடுத்து அதுல படிக்க பார்க்க கூடாது. முன்கூட்டியே படித்து வைத்திருக்க வேண்டும். பரீட்சை ஹாலில் உட்காருவதற்கு முன்பு, அமர்வதற்கு முன்பு நாம் வீட்டிலேயே படித்திருக்க வேண்டும். காலேஜிலேயோ வீட்டிலேயோ படித்திருக்க வேண்டும். அங்க வந்து தான் பத்து கேள்வி தான் தெரிஞ்சு, அந்த பத்து கேள்வி மட்டும் நாங்க படிச்சுக்கிறேன்னு போய் அங்க டைம் கேட்டா கொடுப்பாங்களா யாராச்சும்? அப்படி கொடுக்கலன்னா தவறுன்னு பிரசங்கம் வைக்கிறார். அப்ப நான் என்னதான் சொல்கிறது, குறை சொல்லாம எப்படி இருக்கிறது சொல்லுங்க. ஒரு பிரின்சிபலா இருக்கிறவரே ஏன்பா பரீட்சை இல்ல அவனுக்கு புக்கு கொடுக்கல அப்படின்னு அந்த வாத்தியாரை பார்த்து திட்டினா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு இவருடைய பிரசங்கம். ஒரு கிறிஸ்தவனின்னு அந்த அவனுக்கு ஒரு இறக்கப்பட்டு அந்த புத்தகத்தை கூட கொடுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு ஒரு குரு கேட்டால் அவர் உண்மையான குருவா? நான் படித்ததெல்லாம் குரு நடத்திய, குருக்கள் நடத்திய பள்ளிகளும் கல்லூரியில் தான். மற்ற நபர்கள் நடத்தும், அதாவது மற்ற நபர்கள் நடந்து கொள்ளும் விதத்தை விட நம்முடைய குருக்கள் தான் இந்த செயலில், இந்த பகிர்வு செயலில் மிகவும் கடுமையானவர்களாக இருப்பார்கள். அதுதான் நம்முடைய அனுபவம். இந்த உலகம் பார்த்து கொண்டு இருக்கும். அதனால்தான் கிறிஸ்தவ பள்ளியில் கொண்டு செல்லுங்கள் என்று பிஜேபிக்காரர்கள் போன்ற மதவாத சக்திகள் கூட அந்த கான்வென்ட்டை தேடி செல்கிறார்கள். ஏனென்றால் அங்கே படிப்பில் அவர்கள் சமரசம் அடைய மாட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே பிரசங்கம் வைக்கிறார், நீ வந்து அந்த தேர்வுக்கான விடையை கொடுப்பதிலும் பகிர்வு மனதை காட்ட வேண்டும். ஏன் அப்படி வைக்கிறார்? ஏனென்றால் அவருக்கு இந்த ஓமையே புரியவில்லை. ஏன் இந்த ஓமையை சொல்றார் கடவுள் வெட்டியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பிரசங்கம் வைப்பார் போல. இல்லை, அவருக்கு உரிய தர்ம சங்கடத்தை சொல்கிறார். ஐயா, நீ கடைசி நேரத்துல படிச்சு முடியாதியா, கடைசி நேரத்துல எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் கொடு, நான் படிச்சுட்டு வந்த அந்த பத்து கேள்வி தானே படிச்சுட்டு வந்திருந்தேன்னா நூத்துக்கு நூறு எடுத்துருவான்னு நீ சொன்னீங்கன்னா அங்க உனக்கு நேரம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு ஓமையை சொல்றார் கடவுள். நீங்க வந்து என்ன சொல்றீங்க? ஐயோ, அவருக்கு வந்து நம்மளாம் நல்ல கிறிஸ்தவன்னா அந்த கேள்வித்தாள் கிடைச்சதும் அவன் படிக்கணும்னு கேட்டான்னா அவனுக்கு நேரம் கொடுக்கணும் படிக்கிறதுக்கு. நீங்க எப்படி ஒரு ஸ்கூலை நடத்துவீங்க? நம்ம மறை மாவட்டத்திலையும் நிறைய ப பள்ளிகள் இருக்கின்றது மறை மாவட்ட நிர்வாகத்தில் என்று பார்க்கிறோம். இது போன்ற பொருட்கள் அங்கே சென்று பகிர்வுக்கு மாற்று பொருள் கொடுத்தார்கள் என்றால் என்ன ஆகும் அந்த ஸ்கூலுடைய நிலைமை? யோசித்து பாருங்க. அதனால் நாம் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? மணமகன் வந்த பிறகு என்ன செய்ய முடியாது? எண்ணெயை, அதாவது தேவைப்படும் செயலை செய்ய முடியாது. தேவைப்படும் செயலை முன்கூட்டியே செய்திருக்க வேண்டும். அதுதான் நீங்க பார்க்க வேண்டும். முன்மதி என்றால் என்ன? நாம் விண்ணகத்தில் ஒரு இடத்தை பெற இந்த உலகில் மண்ணகத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுதே உட்கார்ந்து அமர்ந்து யோசித்து அவற்றையெல்லாம் ரெடி பண்ண தயார் செய்ய வேண்டும். அதுதான் இந்த வீடு கட்டும் உவமையை சொல்கிறார். வீடு கட்டுவதற்கு முன்னாலே அவன் உட்கார்ந்து என்னத்தை செய்யணும்? என்ன செய்யணும்? இந்த வீட்டை நாம் கட்டி முடித்து விட முடியுமா? நம்மிடம் அதற்கான போதுமான அந்த பொருள் இருக்கிறதா, பொருளுதவி என்பதை ஒருவன் எப்படி கணக்கு போடுகிறானோ அது போன்று என்ன செய்ய வேண்டும்? நம்மிடம் அந்த போதுமான நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்பட்டு இருக்கிறோமா? நாம் கேட்பதில் நீதி இருக்கிறதா? நாம் என்ன கேட்கிறோம் என்பதை தெரிந்து இருக்கிறோமா? அதுக்கு தகுந்த செயலை செய்கிறோமா? நாம் என்ன கேட்க வேண்டும்? கடவுளின் உறவை கேட்கிறோம். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளின் குடும்பத்தை முதலில் நம்ப வேண்டும்.